கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா நாற்பத்தி மூன்றாவது Thirukural பார்க்க போறோம். இந்த நாற்பத்தி மூன்றாவது Thirukural அறத்துப்பால்ல இல்லறவியல்ல இல்வாழ்க்கை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. நாம இப்போ குறளை பார்க்கலாம். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானன்றாங்கு ஐம்புலத்தால் ஓம்பல் தலை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானன்றாங்கு ஐம்புலத்தால் ஓம்பல் தலை. தென்புலத்தார்னா யாரு? இறந்து தென் திசையில வாழ்றவங்க. தெய்வம்னா கடவுள், விருந்தொக்கல் அப்படின்னா விருந்தினர் சுற்றத்தார், தானன்றாங்கு தனக்கு தானே. சரியா? இந்த ஐந்து பேருக்கும் செய்ய வேண்டிய அறத்தை தவறாம செய்யறது ஓம்பல் தலை, சிறப்பானது. சரியா? இந்த குறளோட விளக்கத்தை பார்க்கலாம். இறந்து தென் திசையில் வாழ்பவர் தேவர்கள், விருந்தினர், சுற்றத்தார், தான் என்னும் ஐந்து பேருக்கும் செய்ய வேண்டிய அறத்தை தவறாமல் செய்வது சிறப்பு. அடுத்து இரண்டாவது விளக்கம். வாழ்ந்து மறைந்தோரை நினைவு கூர்தல், வாழ்வாங்கு வாழ்வோரை போற்றுதல், விருந்தோம்பல், சுற்றம் பேணல் ஆகிய கடமைகளை நிறைவேற்ற தன்னை நிலைப்படுத்திக் கொள்ளல் எனப்படும் ஐவகை அறநெறிகளும் இல்வாழ்வுக்குரியனவாம். அதாவது வாழ்ந்து மறைந்தோரை நினைவு கூர்தல்னா வாழ்ந்து மறைந்தவங்களை நம்ம நினைக்கிறது. அடுத்து வாழ்வாங்கு வாழ்வோரை போற்றுதல் அப்படின்னா நல்லா வாழ்றவங்க, சிறப்பாக வாழ்றவங்கள நாம வந்து போற்றுதல். அடுத்து விருந்தோம்பல், சுற்றம் பேணல் அப்படின்னா, விருந்தோம்பல் அப்படின்னா நம்மக்கிட்ட ஏதாவது எனக்கு இது வேணும்னு கேட்டு வரவங்களுக்கு நம்ம சாப்பாடு, அதாவது உடை, இந்த மாதிரி ஏதாவது கொடுத்து உதவணும், அதுதான் விருந்தோம்பல். சுற்றம் பேணல்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா வாழ்றதுக்கு நம்மளால என்ன முடியுமோ அதை செய்யணும். இதை எல்லாமே செய்யறதுக்கு நம்மளை நாமே நிலைப்படுத்திக்கிறது, அதாவது நம்மளை நாமே உயர்த்திக்கிடுறது தான் நிலைப்படுத்திக்கிறதுன்னு அர்த்தம். சரியா? ஐவகை அறநெறிகளும் இல்வாழ்வுக்குரியன. இந்த அஞ்சு இதையுமே நம்மளால செய்ய முடியும்னா அதுதான் நம்ம வந்து இல்லற வாழ்க்கை வாழ்றதுக்கே ஒரு அர்த்தம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நன்றி.